இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, முதற் பலனை கர்த்தருக்கு கொடுக்கும்படியாய் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். முதற் பலன் என்ற வார்த்தை அறுப்பு கால பண்டிகை என்று வேதம் சொல்லுகிறது. உன் நிலத்தின் முதல் விளைச்சல், முதல் கனி கர்த்தருடையது. அது அதை கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது. ஒருவேளை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற நிலம் வயல்வெளியானது கர்த்தருடையது. அது மாத்திரமல்ல, அந்த வயல்வெளியை விளைச்ச விளையச் செய்கிற வாட்டர் சோர்ஸ் அதுவும் கர்த்தரிடத்திலிருந்தே நமக்கு கிடைக்கப்பெறுகிறபடினாலே நிலத்தில் கிடைக்கின்ற முதல் விளைச்சல், முதல் கனியை கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்றால், பரிசுத்தத்தோடு கூட கர்த்தரை ஆராதிக்கும்படியாய் நான் அதை கொண்டு சென்று படைக்க வேண்டும். அப்பொழுது உன் அப்பமும் தண்ணீரும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். வியாதியை உன்னை விட்டு விலக்கி விடுவார். மலடு உனக்குள்ளே இருப்பதில்லை. உன் ஆயுசு நாட்கள் பூரணப்படும். நீ மிகவும் விருத்தி அடைவாய். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென், ஆமென்.